எல்லோருக்கும் வணக்கம். நேத்ரா டிவி மூலியமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அதிபதியே உங்களை வழி நடத்துகிறார் அப்படிங்கிற தலைப்புல இந்த மீன ராசி மீன லக்னத்தின் அதிபதியா யார் வரா, அந்த அதிபதி அந்த ராசிக்காரர்களையும் லக்னக்காரர்களையும் வாழ்நாள் முழுவதும் எப்படியெல்லாம் வழி நடத்தி போறாரு அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவா பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களையும் லக்னக்காரர்களையும் அந்த ராசி லக்னத்தின் அதிபதியா ஒருத்தர் இருப்பாரு. அந்த அதிபதி தான் அந்த ராசிக்காரர்களும் லக்னக்காரரையும் வாழ்நாள் முழுவதும் வழி நடத்துவார்னு வச்சுக்கோங்களேன். நம்மள ஒரு விஷயம் தேடி வரும். ஒரு சில விஷயங்கள் நம்ம தேடி போகணும், ஒரு சில விஷயங்கள் விருப்பப்பட்டு செய்வோம், ஒரு சில விஷயங்கள் விருப்பம் இல்லாம செய்வோம். இதற்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த ராசி லக்னத்தினுடைய அதிபதி தான். பொதுவா பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரேவதி ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள்ல பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசிக்காரர்களாக இருப்பார்கள். இந்த மீன ராசி மீன லக்னத்தின் அதிபதியா யார் வரான்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் வராரு. அவரு தான் அந்த குரு பகவான் தான் இந்த ராசிக்காரர்களையும் லக்னக்காரர்களையும் வாழ்நாள் முழுவதும் வழி நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் சில சிறப்புகள் இருக்கும். அது மாதிரி இந்த மீன ராசி மீன லக்னத்தினுடைய ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, வாழ்நாள்ல இவர்கள் இழந்த சில விஷயங்கள், இவர்கள் விரயம் செய்த சில விஷயங்களை வேறு யாராவது ஒருவர் செஞ்சிருந்தாங்க, வேற யாராவது ஒருத்தர் அனுபவிச்சிருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர்கள் அதோட அவ்வளவுதான். அந்த அளவுக்கு வாழ்க்கையில நிறைய விஷயங்களையும் நிறைய இழப்புகளையும் சந்தித்தும் கூட தன்னுடைய தன்னம்பிக்கையை இழக்காத ஒரு நபர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்கள். அந்த அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் விடுறா பார்த்துக்கலாம், எப்படியாவது வந்துடலாம் இப்படிங்கக்கூடிய தன்மை கொண்ட நபர்களாக இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா இவருடைய அதிபதியா குரு பகவான் வராருன்னு சொன்னோம் பாத்தீங்களா. அந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில இவர்களுக்குள்ள ஒரு குரு போல இருந்து ஒரு சில விஷயங்களை செய்யணும் செய்ய வேண்டாங்கிறத வழி நடத்திக்கிட்டே இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். சில பாரு சில உங்களுக்கே சில உணர்வுகள் தோணும். ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்யும் போது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இதை செய்ய வேண்டாம், செஞ்சா தவறாயிரும் அப்படிங்கக்கூடிய தன்மையெல்லாம் அந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பொதுவா இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இவர்கள் கூட இருந்து இவர்கள் சொல்வதை கேட்டு அல்லது இவர்களுக்கு கீழ் வேலை செய்த நபர்களே இன்னைக்கு மிகப்பெரிய ஆளா இருப்பாங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இவர்கள் கற்றுக் கொடுத்த நபர்களாக இருப்பார்கள் இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் வச்சுக்கோங்களேன். அந்த அண்ணன் சொன்னதை கேட்டேன்டா இன்னைக்கு நான் பெரிய ஆளா இருக்கேன் இப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பொதுவா குரு பகவான் சொல்லக்கூடிய கிரகமே ஒரு தாராள குணம் படைத்த நபர்கள். நிறைய நபர்களுக்கு கொடுத்ததா தான் இருக்கும், வாங்கினதா இருக்காது. இந்த மீனத்தில் பிறந்தவர்கள் வச்சுக்கோங்க. நடுநிலையோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருக்கார் இருப்பார்கள். இருக்கிறவன் இல்லாதன்னு பார்க்காம நடுநிலையோடு சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு இரக்க குணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். கஷ்டப்படக்கூடிய நபர்கள் இல்லாத நபர்கள்லாம் பார்த்தா ஐயோ பாவண்டா அப்படின்னு ஒரு இரக்கத்தன்மை வாழ்க்கையில இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இந்த இதற்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த குரு பகவான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு.
இவர் இந்த இவர்களுடைய வீடு பார்த்தீங்கன்னா அந்த மீனம் ராசி லக்னம் இந்த வீடு பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தினுடைய பனிரெண்டாவது வீட்டுல இருக்கு. பொதுவா நிறைய விரயங்களை வாழ்நாளில் செய்த நபர்களாக இருப்பார்னு வச்சுக்கோங்களேன். குறிப்பா பொருளாதார விரயங்களை வாழ்நாளில் அதிக அளவு செய்த நபர்களாக இருப்பார்கள் இந்த மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் வச்சுக்கோங்க. இதன் காரணமாக இப்ப வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நிறைய இழப்புகளை ஒரு சந்த ஒருத்தர் சந்தி சந்திக்கிறான்னு வச்சுக்கங்களேன். இதன் காரணமாகவே ஒருத்தனுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அதிகப்படியான மன ஆஹ் உளைச்சல்களுக்கு ஆளாகும் பார்த்தீங்களா. என்னடா இது வாழ்க்கையில நமக்கு எதுவுமே செட் ஆகாது மாட்டேங்குது அப்படிங்கக்கூடிய சூழலாம் இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பட ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து அமையும். அதே மாதிரி இவர்களுடைய ராசி லக்னத்தின் அதிபதியான குரு பகவான் காலச்சக்கரத்தினுடைய ஒன்பதாவது வீட்டுல வந்து ஆஹ் ஆட்சி அடைகிறாரு. அது இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாவது வீடா வருது. பொதுவா இவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம் எதுன்னு கேட்டீங்கன்னா இவர்களுடைய தொழில் திறமைன்னு வச்சுக்கோங்களேன். எந்த ஒரு விஷயத்தையுமே கண்ணு பார்க்குது கை செய்யுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தொழிலில் திறமையான நபர்களாக இருப்பார்கள். தொழிலின் மூலமாக பொருளாதார உயர்வை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அல்லது தந்தையார் செய்த தொழிலை செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அல்லது தந்தையார் இவர்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் திறமைன்னு ஒன்று இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து தந்தையாரிடம் கற்றுக்கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்கள். எங்க அப்பா பாப்பண்டா பக்காவா வேலை செய்வாரு, எங்க அப்பாவோட தொழில் நுணுக்கம் அப்படி இருக்கும், அந்த தொழில் நுணுக்கத்தை நான் அப்படியே எடுத்துக்கிறேன் இப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பும் கூட இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இந்த கோவில் வழிபாடுகள், கோவில் சார்ந்த விஷயங்கள், இறைப்பணிகள், இது சார்ந்த விஷயங்கள்ல இறைவன் ஒருத்தனுக்கு முன்னுரிமை கொடுப்பார் பார்த்தீங்களா. நம்ம போறோம், கோயிலுக்கு ஐம்பதாயிரம் டொனேஷன் கொடுத்தேன், இப்படி ஆயிருச்சு, அப்படி வந்துச்சு, என்னை முன்னாடி நிக்க வச்சு மாலை பண்ணாங்க, மரியாதை பண்ணாங்க, பரிவட்டம் கட்டினாங்க, இதெல்லாம் மனிதர்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் வச்சுக்கோங்க. இறைவன் ஒரு சிலருக்கு முன்னுரிமை கொடுப்பாரு. அந்த மாதிரி இறைவன் கொடுக்கக்கூடிய முன்னுரிமையை பெறக்கூடிய நபர்களாக இந்த மீனராசி மீன லக்னக்காரர்கள் இருப்பாங்க வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய முன்னுரிமை இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு கிடைக்கும். பொதுவா தான் செய்யக்கூடிய செயல் மூலமாக மதிப்பு மரியாதையை பெற வேண்டும் என்ற நபர்களாக இருப்பார்கள். நம்ம ஒண்ணு செய்யணும், அதை பத்தி ஊரே பேசணும் இப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு. பொதுவா ஒரு கௌரவம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கௌரவத்தோடு இருப்பாங்க. அவனுக்கு ஏன்டா நம்ம விட்டு கொடுத்து போனோம், போடா அவன் கிடக்குறான் இப்படிங்கக்கூடிய அந்த கௌரவத்தன்மையோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய அஹ் அந்த ராசி லக்னத்தின் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் காலச்சக்கரத்தினுடைய பத்தாவது வீட்டுல அஹ் நீச்சம் அடைகிறாரு. அது இவர்களுக்கு ஒன்பதா சாரி பதினொன்றாவது இடமாக வருகிறது. பொதுவாக தொழில மிகப்பெரிய திறமசாலி, தொழில மிகப்பெரிய கெட்டிக்காரன் அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட தொழில பல விரயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பொதுவா தனக்கு வரக்கூடிய லாபங்கள் பெருமளவு விரயம் செய்த நபர்களாக இருப்பார்கள் இந்த மீனத்தில் பிறந்தவர்கள் வச்சுங்களேன். நான் சம்பாரிச்ச மாதிரி இந்த ஃபீல்டில் எவனும் சம்பாதிக்கவும் இல்லை, நான் தொலைச்ச மாதிரி எவனும் இந்த ஃபீல்டில் தொலைக்கவும் இல்லை அப்படிங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பொதுவா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி சொந்த பந்தங்கள் இருக்கு பாத்தீங்களா. இதற்கு செய்தே நிறைய அவங்களுக்கு செய் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் செய்து அல்லது அவர்களுக்கு செய்தே சில விரயங்களை பல விரயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இவருடைய ராசி லக்னத்தின் அதிபதி, அதாவது இவ காலச்சக்கரத்தினுடைய நான்காவது வீடு கடகத்துல போய் உச்சமடைகிறாரு. அது இவர்களுக்கு பாத்தீங்கன்னா ஐந்தாவது இடமா வருது. பொதுவா தாயாரினுடைய அன்பை முழுமையாக பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இந்த மீனராசி மீன லக்னக்காரன்னு வச்சுங்களேன். அஞ்சு குழந்தைங்க இருக்கு ஒரு வீட்டுல, ஒரு குழந்தை ஒரு மூணு குழந்தைங்க இருக்கு ஒரு வீட்டுல அப்படின்னா அந்த தாயாருடைய ஒரு பாசம் அப்படிங்கிறது வந்து எல்லா குழந்தைகளுக்கும் சமமானதாக இருந்தாலும் கூட ஒரு ஒரு குழந்தையின் மீது ரொம்ப இதா இருக்கும். அந்த குழந்தை நம்மளை பார்த்துக்குங்கிற எண்ணமா அது என்ன என்னன்னு தெரியாது, ஆனா ஒரு குழந்தையின் மீது அதீத எண்ணமாக இருக்கும். அந்த மாதிரி இவருடைய தாயார் இவர்களை ரொம்ப கண்ணும் கருத்துமாக ரொம்ப கண்காணிப்போடு பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தாயாருடைய முழுமையான அன்பை பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இந்த மீனராசி மீன லக்னக்காரர்கள். ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டேன், நான் பார்க்காது, நான் செய்யாது, நான் அனுபவிக்காது எதுவுமே கிடையாது, போதும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும்னு வச்சுக்கங்களேன். எல்லாமே பார்த்துட்டுண்டா போதும் அப்படிங்கிற எண்ணம் இந்த மீனத்தில் பிறந்தவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வாழ்க்கையில வயசாக வயசாக வந்துகிட்டே இருக்கும். இந்த இடம், நிலம், வீடு சார்ந்த, வாகனம் சார்ந்த விஷயங்களில் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் நிறைவடையக்கூடிய வாய்ப்பையும் இந்த மீனராசி மீன லக்னக்காரர்கள் பெறுவார்கள்னு வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு குழந்தை மூலமாக ஒரு ஆதாயம் அடையக்கூடிய வாய்ப்பு, குழந்தைகள் மூலமாக சில நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மீனராசி மீன லக்னக்காரர்களுக்கு ஏற்படும். குறிப்பா பூரி ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலியமாக சில லாபங்களை அடையக்கூடிய வாய்ப்பும், ஒரு குறிப்பா ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலமாக சில விரயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மீனராசி மீன லக்னக்காரர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல பல நேரங்கள்ல சில மனக்கவலைகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மீனராசி மீன லக்னக்காரர்களுக்கு ஏற்படும். இதெல்லாம் இந்த ராசி லக்னக்காரர் லக்னக்காரர்களுக்கு இவர்கள் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் இப்படித்தான் அவர்களெல்லாம் வழிநடத்தி போவார். சில விஷயங்கள் மீது ஆர்வம் ஏற்படக்கூடியது, சில விஷயங்கள் மீது இழப்பு ஏற்படக்கூடியது, சில விஷயங்கள் மீது ஆர்வம் இல்லாமல் போறது, இதெல்லாம் இந்த குரு பகவான் செஞ்சுக்கிட்டே வருவார். சில விஷயங்கள் ரீதியான பூர்வீக சொத்துக்களை இழப்பு சந்திக்கக்கூடியது, இதெல்லாம் இந்த குரு பகவான் செஞ்சுக்கிட்டே வருவாரு. இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளும் போது அந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்ததற்காக கவனமா இருந்து இரு இருப்பதற்காக இந்த மாதிரியான பதிவுகள்லாம் நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனல் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது ஒரு உதவியா இருக்கும். நன்றி.